எய்தக்கூடும். மேலும் பல சிறப்புகளை கொண்ட மாண்புமிக்க மனைவியின் வேட்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் இன்றைய நாளின் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பேரன்போடு தெரிவித்து மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம் வாழ்வில் சில உறவுகளை சிறப்பித்து அவர்களுக்காக சில தினங்களை கொண்டாடி இந்த நூற்றாண்டு கண்ட மகான் நம் குருபிரான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். உத்தமியாள் அறிவுடையாள் பதியார் என்னை உகந்து ஏற்றாளை மணந்து நலமாய் வாழ்ந்தேன் என தன் வாழ்க்கை துணைவி அன்னை லோகாம்பாள் அவர்களை போற்றியதோடு அவர்கள் பிறந்த நாளான ஆகஸ்ட் 30ஆம் தேதியை மனைவி நல வேட்பு நாளாக 1994ஆம் ஆண்டு நாளில் மிக சிறப்புமிக்க ஒன்று. ஆணின் வாழ்வு பெண்ணின் வருகையால் நிறைவு பெறுவதும் பெண்ணின் வாழ்வு ஆணின் வருகையால் முழுமை பெறுவதும் திருமண பந்தத்தின் தனித்துவம். இறைவனே வாழ்க்கை துணை வடிவத்தில் துணையாக இருக்கின்றார் என்பதை உணரும் போது இல்லறம் நல்லறமாகின்றது. அத்தகைய நல்லறத்தில் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் வாழ்வதும் இனிய இல்லறத்தின் இலக்கணம். இல்லற சங்கீதத்தின் அடிநாதமாக விளங்கும் மனைவிக்கு மணிமுடி சூட்டும் மாண்புரு விழா இனிதே தொடங்குகின்றது. நிகழ்வின் தொடக்கமாக இப்பூவுலகெங்கும் பேரண்டம் முழுவதும் அருளாட்சியாய் நிறைந்துள்ள இறைநிலைக்கு இறைவணக்க பாடலும் சந்ததமும் தன்னை மறவாத சாந்த வாழ்வளித்த குருவிற்கு குரு வணக்க பாடலும் பாடி மேலும் சற்றே திரும்புங்கள் உட்புறமாய் தேன் பொழியும் பேரின்பம் திகட்டாது சலிக்காது என நம்மை அகம் நோக்கி அழைத்துச் செல்ல தவம் நடத்தி கொடுக்கவும் கோவை மண்டலத்தின் அறக்கட்டளையின் திட்ட அலுவலர் பேராசிரியர் ராதாமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வும் நல்குமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப இன்பமவன். அவனின் இயக்கம் ஆணவாற்றல் அணுவில் போற்றும் தத்துவம் அவனில் தானே உண்மையவன் அவன் யார் நீ யார் எதிரேது அவனை மறந்தாலே பெரியோர் அவனை அறிந்தால் நீ அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு அது முக்தி. அறிவு அது முக்தி. குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைத்தால் அப்பொருளை தன்மையதாய் நினைப்போராற்றல் உடலிலும் அறிவிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்போக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும், பிறவி பயனை நல்கும். தவம் செய்வோம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை உணர்ந்தன. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை உணர்ந்தன. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை உணர்ந்தன. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைவாக.
வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர். காந்த தத்துவத்தை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நின்று அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். வாழ்க வளமுடன். அன்புமிக்க இந்த அற்புதமான நிகழ்ச்சியில மனைவி நல வேட்பு விழாவில கலந்து கொள்ள வந்திருக்கும் நமது அன்புக்குரிய சிறப்பான தம்பதிகளை அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். வாழ்க வளமுடன். இதையெல்லாம் நடத்துவதற்காக நமது டாக்டர் செயலர் சந்தானகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அன்பான வணக்கம். அற்புதமாக நமக்கெல்லாம் வரவேற்புரை வாழ்த்துரையாக கொடுத்த நமது மூக்கையா அவர்களுக்கு அன்பான வணக்கம். நன்றி உரை நிகழ்த்திருந்திருக்கும் நமது அன்புக்குரிய சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் சந்திரசேகர் அவர்களுக்கும் தொகுப்புரை மிக அற்புதமாக வழங்கி கொண்டிருக்கும் நமது அன்புக்குரிய பேராசிரியர் அம்மையார் அவர்களுக்கும் இங்கே சிறப்பான இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த அனைத்து ஆசிரியர்களும் மற்றும் சேவையாளர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அன்பர்களே, இந்த விழா மனைவி நல வேட்பு நாளாக நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த வேட்பு விழாவினுடைய ஒரு நோக்கம், ஐயா அவங்க சில வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. மகரிஷி அவங்க மனித குலத்துக்கு ஒரு அமைதி வேண்டும், உலகத்திற்கு சமாதானம் வேண்டும், உலகமெல்லாம் அமைதி இல்லாமல் துன்பப்பட்டு இருக்கு, அந்த அமைதியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மகரிஷி அவர்கள் நீண்ட நாள் ஆராய்ச்சி செய்து அந்த அமைதியை எப்படி கொண்டு வர முடியும் என்பதை சில கருத்துக்களை சொன்னா மட்டும் பத்தாது. நமது பூமியில இந்தியாவுல பாத்தீங்கன்னா புண்ணிய பூமின்னு சொல்றோம். இதுல கிடைக்காத விஷயங்கள் எதுவுமே இல்லை, எல்லா வளங்களுமே இருக்கிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? இப்ப பாருங்க, கரெக்டா நம்ம வந்துட்டோம், சரியான ரூட்ல இப்பதான் வர்றோம். 50% போட்ட உடனே கரெக்டா இங்க தானா வருது. இதைத்தான் முன்னாடியே கப்பலோட்டிய தமிழர் சுதேசி இயக்கத்துல தன்னுடைய நாட்டுல தானே உற்பத்தி செய்து தானே அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லி அவருடைய அத்தனை பொருளாதாரத்தையும் கொடுத்து அந்நியருக்கு மாறாக கப்பலையே ஒண்ணு வாங்கி அதை வியாபாரத்துக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட சிந்தனை பெற்றவர்கள் நமது நாட்டிலே இருந்தார்கள்.
ஓகே, ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவங்க செய்த அர்ப்பணிப்பு தான், தியாகம் தான் நாம் இன்னைக்கு சரியான இடத்துல அமர்ந்திருக்கிறோம். இல்லைன்னா முடியாது. ஆனாலும் இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, எல்லா கருத்துக்களும் நம்மளிடம் இருக்கிறது. ஆனால் அந்த கருத்துக்கள் படி நம்மளால வாழ முடியுதா அப்படின்னா இங்கதான் நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டியதா இருக்கு. நல்லா கற்றுக்கொள்றோம். கற்றுக்கொண்ட பிறகு அதை நிக்கணும். நிற்க அதற்கு தகன்னு அவரும் சொல்லிட்டார், நம்மளுடைய வள்ளலாரும் சொல்லிவிட்டார். அந்த நிற்க அதற்கு தக அப்படிங்கிறப்போ ஏன் நம்மளால நிக்க முடியல? திருவருட்பால சொல்லாததல்ல, திருமந்திரத்தில் சொல்லாததல்ல, திருக்குறளையும் சொல்லாததல்ல, எல்லா கருத்துக்களும் இன்னைக்கு தொல்காப்பியத்திலிருந்து சிறுகமணி எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா அத்தனை கருத்துக்களும் இருக்கிறது. மனோன்மணியம் சொல்லாததல்ல, எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. புறநானூறு, அகநானூறு, இன்னா 40, இனியவை 40 எல்லாமே இருக்கு நமக்கிட்ட. ஆனால் ஏன் நம்மளால இனியவை ஏற்றுக்கொள்ள முடியல, இன்னாததை தள்ளி வைக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல மனிதனுடைய ஹெரிட்டரி பாத்தீங்கன்னா அது ஆரம்பத்திலிருந்து நம்ம வந்திருக்கிறோம். எடுத்த உடனே நம்ம தனியா வரல. ஆரம்பத்திலிருந்து வந்ததுனால அந்த விலங்கின தன்மைகளை பெற்று நாம என்ன அது தூய்மைப்படுத்தவில்லை. சிக்ஸ் சென்ஸ் சொல்றோம், ஆறாவது அறிவுன்னு சொல்றோம். அந்த ஆறாவது அறிவுல நம்ம மேன்மை பெற்று இருக்கிறோமா அப்படின்னா அங்கதான் இன்னும் நம்ம வரவில்லை. அதற்கு இந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம என்னதான் சொல்லி சொல்லி நம்ம கல்வி அறிவுல கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்துற வகையில கொண்டு வர முடியல. அப்ப செயல்பாட்டு கல்விக்கு கொண்டு வரணும்னா மகரிஷி அவங்க இது எல்லாம் ஆராய்ச்சி செய்து அந்த செயல்பாட்டு கொண்டு வருவதற்கு சில பிராக்டிக்கல், அந்த பிராக்டிக்கல் தான் பயிற்சி முறையாக வடிவமைத்து அந்த வடிவமைக்கப்பட்டது முன்னாடியே வந்தாச்சு. அது பாத்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி யோகா கலை எல்லாம் வந்திருக்கு. அப்படி பெற்ற நம்ம நாடும் வளர்ச்சி பெற முடியவில்லை. இதுல என்ன எங்க பிரச்சனை இருக்குன்னு எல்லாம் ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து அந்த யோகா பயிற்சி எல்லாம் ரொம்ப கடுமையானதாக இருக்கிறது, உடலுக்கு உண்டான பயிற்சிகள்லாம் கடுமையாக இருக்கிறது, இந்த மனதை தெய்வத்தோடு இணைக்கிறது ரொம்ப கடுமையான ஸ்லோகங்கள், உபநிஷத்துக்கள், வேதத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் புரியாம இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கெடுத்து அதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி எளிமையான முறையில பாமர மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுல அந்த யோகாக்களை எல்லாம் 96 வயசு உள்ளவங்களும் செய்வதற்கும் 7 வயசு உள்ள மாணவர்கள் அதை செய்வதற்கும் ஒரு வடிவமைத்து அதுதான் சிம்பிளிஃபை குண்டலினி யோகா, அதாவது ஸ்கை மனவள கலை என்ற பயிற்சியை 1958 உலக சமாதான சேவா சங்கம் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி அதை உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு சென்றால் அந்த உலக மக்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒருத்தருக்கு நல்ல ருசியா சாப்பிடணும்னா என்னதான் ஆர்டர் பண்ணி கிடைச்சாலும் அங்க ஒருத்தர் அந்த சமையல் கலையில வல்லுநரா இருக்கணும். அப்படி செஞ்சாதான் இங்க ஆர்டர் பண்ணா நம்ம ருசியா சாப்பிட முடியும். அது தானே அதை கற்றுக்கொண்டு தானே ருசியா சமைத்து சாப்பிடுவது எவ்வளவு ஒரு கெட்டிக்காரத்தனம். அது மாதிரி நம்ம இந்த மனதை பல வகையில துன்பப்படுத்தி வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனையாக உள்ள நம்ம இதை மாத்திக்கிறதுக்கு தான் மனவளக்கலையை அற்புதமாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்.
5 வருடம் ஆசிரியராக பணியாற்றியவர். சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, ஜப்பானில் உயர் தொழில்நுட்பத்திற்கான பயிற்சி பெற்றவர். சவுதி அரேபியா மற்றும் நைஜீரியாவில் பணியாற்றியவர். 34 ஆண்டுகளாக ரொட்டேரியனாக இருந்து பல சமூக சேவைகள் ஆற்றி வருபவர். கோவையில் Global Institute of Behavioural Technology நிர்வாக இயக்குநராகவும் உள்ளார். உளவியலில் டாக்டர் பட்டம் பெற்று சைக்காலஜிஸ்டாகவும் உள்ளார். பென்சில்வேனியா, பிட்ஸ்பர்க், யுஎஸ்ஏவில் உள்ள கார்னகி மெலன் யூனிவர்சிட்டியில் ஸ்கை யோகா பயிற்சி திட்டங்களை பயிற்றுவித்துள்ளார். வெஸ்ட் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஸ்கை சென்டரின் நிறுவன அறங்காவலராகவும் கோவை அறக்கட்டளையின் செயலாளராகவும் இருப்பவர் டாக்டர் சந்தான கிருஷ்ணன் ஐயா அவர்கள். அந்த நவநீத கிருஷ்ணன் சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தாங்கி பிடித்து உயிரினங்களை உய்வித்தார். தன் நாவன்மையால் மனைவி நல வேட்பு விழாவை உய்விக்க இருப்பவர் பேராசிரியர் முனைவர் சந்தான கிருஷ்ணன் ஐயா அவர்கள். தம்பதிகளுக்கு அருட்காப்பு அணிவித்து காந்த பரிமாற்றம் செய்து மலக்கணி பரிமாற்றம் செய்வித்து உயிர்கலப்பு தவம் நடத்தி தர ஐயா அவர்களை பேரன்போடு அழைத்து மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. Good evening everybody. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று இந்த மனைவி நல வேட்பு விழா, அதாவது வைஃப்ஸ் அப்ரிசியேஷன் டே. இங்க எத்தனை பேர் இதை ஃபர்ஸ்ட் டைம் கேட்டுட்டு வந்திருக்கீங்க? கை உயர்த்த முடியுமா? வெரி குட். சரி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். I'm sure you all enjoy that. Okay, இந்த இங்கே வந்திருக்கும் அன்பு தம்பதிகள் அனைவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மனைவி நல வேட்பு விழா நாளில் தலைமை தாங்க வந்திருக்கும் நமது கோவை மனவளக்கலை அறக்கட்டளையின் துணைத் தலைவர் பேராசிரியர் ஏ. சுப்பிரமணியம் அவர்களுக்கு வணக்கம். நமது அந்த விஷன் துணைத் தலைவர் பேராசிரியர் முக்கிய அவர்கள் வரவேற்புரை தந்தார். பேராசிரியர் சுகுணாவா இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறார். நன்றி கூற வந்திருக்கும் வைஸ் பிரசிடென்ட் அவர் கே. சுப்பிரமணியம் அவர்களுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் 1911ஆம் ஆண்டு பிறந்து 2006ஆம் ஆண்டு வரை 95 ஆண்டுகள் முழுமையாக வாழ்ந்து உலக மக்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக வாழ்வதற்கு ஒரு உன்னதமான இந்த மனவளக்கலை பயிற்சியை அளித்துள்ளார். அதை நாம் ஆங்கிலத்தில் ஸ்கை யோகா, சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா. ஏன் சிம்பிளிஃபைடுன்னு சொல்றாங்கன்னா, நம்ம 8 வயசுல இருந்து 80 வயசு 90 வயசு வரைக்கும் கூட இந்த யோகா பண்ணலாம். மற்ற யோகா எல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? இது அதை பண்ணலாம். அதனாலதான் இதை சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா அல்லது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோஸ் என்பார். 1958ஆம் ஆண்டு இந்த உலக சமுதாய சேவா சங்கம் அல்லது வேர்ல்டு கம்யூனிட்டி சர்வீஸ் சென்டர் WCSC என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் உலக அமைதியை கொண்டு வர முடியும் என்ற ஒரு சங்கல்பம் செய்து மனவளக்கலை பயிற்சிகளையும் மற்ற பல திட்டங்களையும் வகுத்து கொடுத்தார். மகரிஷி வாழ்ந்த காலத்திலேயே பல வெளிநாடுகளுக்கும் சென்று பல்வேறு விஞ்ஞானிகளும் தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுது அந்த நாடுகளில் வருடம் முழுவதும் பல நாட்கள் விழாவாக கொண்டாடி வருவதை பார்க்கிறார். குழந்தைகள் தினம், தந்தையர் தினம், ஆசிரியர் தினம், காதலர் தினம் என்று இவ்வாறு பல தினங்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் இவ்வுலகில் அமைதி பெற வேண்டும் என்றால் எல்லா மக்களும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். அதை எங்கிருந்து துவங்க வேண்டும்? ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். உலகத்தில் அமைதி தானாக வராது. அரசியல் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்தாலும் அமைதியை கொண்டு வர முடியாது. பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாலும் அதை கொண்டு வர முடியாது இல்லையா? தலைவர்கள் இப்போ நம்ம ட்ரம்ப் அல்லது புட்டின் நினைச்சா அமைதியை கொண்டு வர முடியுமா? பாருங்களேன். அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லா உறுப்பினர்களும் அமைதி பெற்று ஒரு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு குடும்பத்தில் மிக முக்கியமான உறவு என்பது ஐயா சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவு. கைகளை இப்படி சேர்த்து கொண்டு அப்படி கண்களை மூடிக்கொள்ளவும், மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை விட்டு தியானம் செய்யலாம். தியானம் செய்ய தெரியாதவர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை நினைத்துக் கொள்ளவும், அல்லது அவரவர் மூச்சுக்காற்று சுவாச காற்று உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் கவனித்துக் கொள்ளலாம். கைகளை கோர்த்து கண்களை மூடிக்கொண்டு நன்கு உடலிலே எல்லா செல்களிலும் நிரம்புவதாக ஒரு பாவனை செய்து கொள்ளுங்கள். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம். Salutations to our Guru Vethathiri Maharishi. தியானம் பழகியவர்கள் குருவை நாம் அருட்காப்பு கூறி கணவன் மனைவியை சுற்றி ஒரு அருள் வளையத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறோம்.
உள்ளம்தான் கண்களில் கொழுந்தடி, என் கண்ணின் பாவை என்றோ கண்ணம்மா இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமையா வாழ்விருக்கும்.
நீங்கள் மனைவியாக வந்ததற்கு நான் பாக்கியம் செய்தவன். அந்த மலரை கொடுக்கலாம். அன்பு அமைதி அதிகமாக இருந்தால் அப்படியே அவர்களை கூந்தலில் வைத்துக் கொள்ளலாம். கூந்தல் வச்சு கொடுங்க. நீங்க தான் கணவன் மனைவி வச்சு கொடுக்கணும்.
இந்த மனைவி நல வேட்பு விழா இதற்காக குழுமி இருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கம். என் பெயர் அலமேலு, என்னுடைய கணவர் ஜெயபிரகாஷ். எங்களை இந்த மனைவி நல வேட்பு விழா மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நடத்தும் விழாவிற்கு எங்களை அறிமுகப்படுத்திய முனைவர் பேராசிரியர் திரு சந்தானகிருஷ்ணன் அவர்களுக்கு முதலில் நான் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சந்தானகிருஷ்ணனும் என்னுடைய ஹஸ்பண்ட் ஜெயபிரகாஷும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வேதாத்ரி மகரிஷி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பில் இந்த மாதிரி ஒரு மனைவி நல வேட்பு விழா கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கிறது, நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. மறுபடியும் இன்வைட் பண்ணி நாங்க வரோம் அப்படிங்கிறத கன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. நான் இதுக்கு வரும் பொழுது இந்த விழாவின் இந்த தன்மை எனக்கு வந்து அவ்வளவு சரியாக புரிந்திருக்கவில்லை. நான் இங்க வந்து இந்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் the function நான் பார்த்தது வந்து எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கிறது. வரவேற்புரை நல்கிய திரு மூக்கையா அவர்களும் சரி, பேராசிரியர் சுப்பிரமணியன், திரு சந்தானகிருஷ்ணன் அவர்கள் எல்லாருமே சொன்னதுல வந்து ஒரு காமன் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, பல தினங்கள் கொண்டாடப்படுகின்றன. அதாவது இப்ப வந்து தினங்கள் கொண்டாடப்படுவது அதிகமாகி இருக்கிறது. ஒரு காதலர் தினம், அன்னையர் தினம், தந்தையர் தினம் அப்படின்னு நிறைய பல days, the international days, national days எல்லாம் நிறைய கொண்டாடப்படுகிறது. ஆனால் மனைவி நலவேட்பு விழா அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்ப பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மையை அங்கீகரிக்கும் ஒரு விழா அப்படிங்கிறது நான் முதல் தடவையாக கேள்விப்படுகிறேன். முதல் தடவையாக நான் இந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்த பேராசிரியர் சந்தானகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல நாங்க கலந்துக்கிறது வந்து மூணாவது முறை. இங்க வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்கிறோம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து நம்ம டெய்லியும் நம்ம இந்த காந்த தவம் வந்து வீட்டுல பண்ணோம்னா இன்னும் நம்மளுக்குள்ள இருக்கிற கம்யூனிகேஷன்ஸ் வந்து இன்னும் என்ன சொல்றது, ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள.
இது வந்து இங்க மட்டும் இல்லாம நம்ம வீட்லயும் வந்து நமக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா எல்லாருமே வந்து பண்ணணும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. இங்கதான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க மகரிஷி. இதை வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பா இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன்லயும் நீங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இதை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இதை வந்து கண்டினியூ பண்ணணும். இங்க மட்டும் பண்ணாம வீட்லயும் பண்ணி நம்ம உறவுகளை வந்து இன்னும் நல்லா மேம்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நாங்க இந்த நிகழ்வுல கலந்துக்கிறது இது ரெண்டாவது முறை. போன வருஷம் கலந்துகிட்டது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது. இந்த வருஷம் வந்து நிஜமாவே சொல்லணும்னா அது முழு உணர்வுகளுமே அப்படியே வெளிப்பட்ட ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைச்சது. சந்தான கிருஷ்ணன் சார் நிஜமாவே இதை வந்து அப்படியே எனக்குள்ள இருக்கிற என்னைய அப்படியே வெளிப்படுத்தி, இப்ப டே டு டே லைஃப்ல நான் என்னோட ஒய்ஃப் கூட ஸ்பெண்ட் பண்ற டைம் ரொம்ப கம்மி. அடிக்கடி வெளியில டிராவல் பண்ற அந்த மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள நினைப்போம், ஆனா அதை வந்து வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா இன்னைக்கு வந்து முழுமையா நம்ம மன உணர்ச்சிகளை, என்னோட மன உணர்ச்சிகளை வெளியில வார்த்தைகள் இல்லாமலே அதை வெளிக்காட்டக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப உணர்வுபூர்வமா ஃபீல் பண்றேன். Special thanks to Santhanakrishnan sir for taking us through this journey. Yes, மனசுல நினைச்சு சொல்ல முடியாத விஷயங்களை இன்னைக்கு உணர்வுகளால வெளிப்படுத்திக்கிட்ட ஒரு திருப்தி இருக்குது. அண்ட் எங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் என்னால என்னோட மனைவி கிட்ட பார்க்க முடியுது. அந்த ஸ்கை யோகாக்குள்ள நாங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து.
ஓகே, நன்றி. இங்க வந்திருக்க அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏற்பாடுல வந்து பாத்தீங்கன்னா மனைவி நல எல்லாரும் என்ன வைப்பாங்க அப்படின்னா மனைவிக்கு வேட்டு வைப்பாங்க. ஆனா இந்த ஒரு இடத்துலதான் மனைவி நல வேட்பு விழா நடத்துறாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான ஏற்பாடு இது. இதுக்கு வந்து அடிகோலிய ஐயா பெருந்தை பேராம்பியர் அவருக்கு வந்து குருவே துணை சொல்லுவாங்க, அவருக்கு நன்றி. அதாவது ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு, இதுதான் வாழ்க்கை இல்லையா? இந்த வாழ்க்கையை நம்ம வந்து 45 வருஷமா 65 வருஷமா கடந்து வந்தவங்க எல்லாம் நம்ம முன்னாடி உட்காந்துருக்காங்க. அதுக்கு வந்து மிக நன்றி.